வணக்கம், welcome to Beemaraja Iyer's channel. உங்கள் வீட்டில் கல்யாண வயசு வந்த பொண்ணோ பையனோ இருக்காங்களா? அவங்களுக்கு வரன் வது தேடிட்டுருக்கீங்களா? உங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. ஆமாம், கெட்டி மேளம் கொட்டும் நேரம் என்ற திருமண தகவல் சேவையை நான் தொடங்கி இருக்கேன். இதை பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வீட்டில் சீக்கிரமாக கெட்டி மேளம் நீங்கள் கேட்கணும். கெட்டி மேள சத்தத்தை நீங்கள் கேட்கணும். பிள்ளைகளுக்கு திருமணமாகி பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழணும். அந்த திருமணம் ஆயிரம் காலத்து பயிராக இருக்கணும். சரி, இதை நான் வந்து இப்படி ஒரு சேவையை தொடங்கி இருக்கேன்னு சொன்ன உடனேயே என்கிட்ட இது நாள் வரைக்கும் எல்லாரும் கேட்ட முதல் கேள்வி, இப்போ இந்த விஷயத்தை நான் சொல்லும்போது உங்களுக்கு வரக்கூடிய கேள்வி என்னென்னா, இந்த சேவையை பெறுவதற்கு நாங்கள் எங்கே Register பண்ணணும், அதற்கான சேவை கட்டணத்தை முதல்ல எவ்வளவு செலுத்தணும், அந்த matrimonial வெப்சைட்டோட லிங்க்கு அட்ரஸை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க அப்படின்றது தான். ஆனால் இந்த முறையில் நான் இந்த சேவையை செய்ய போகிறது இல்லை. அப்போது இந்த திருமணத்திற்கான தகவலை, அந்த சேவையை செய்யறதுக்கான புது வழி ஏதாவது நான் கண்டுபிடிச்சிருக்கேனா அப்படின்னா இல்லவே இல்லை. வேறு எப்படி தான் செய்ய போகிறேன்? புதுசு எதுவும் இல்லை, பழசு தான். போன ஜென்ரேஷனில் கால் நூற்றாண்டுக்கு முன்னதாக திருமண விஷயங்கள் எப்படி நடந்ததோ அந்த முறையை தான் நான் இப்போ செய்ய போகிறேன். சரி, ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எல்லாரும் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து உங்கள் பையனுக்கோ அல்லது பொண்ணுக்கோ கல்யாணம் பண்ண முடிவு பண்ணிட்டீங்க. ஃபஸ்ட்டு உங்கள் சங்கத்தில் போய் Register பண்ணுவீங்க. அப்புறம் ஏதாவது ஒரு matrimonial வெப்சைட்டில் நீங்கள் வந்து ஜாதகத்தை பதிவு பண்ணுவீங்க. அங்கே உங்களுக்கு நிறைய ஜாதகங்கள் காண்பிக்கப்படும், அனுப்பப்படும். சரியா? அதில் இருந்து உங்களுக்கு தகுந்த ஜாதகத்தை நீங்கள் தேடி அலசி ஆராய்ந்து எல்லாத்தையும் செக் பண்ணி எடுப்பீங்க. சில ஜாதகங்களை எடுப்பீங்க. அதை கொண்டு போய் ஒரு ஜோதிடர் இடத்துல கொடுப்பீங்க. அவர் அதை பொருத்தம் பார்ப்பார். பார்த்துட்டு சில ஜாதகங்கள் பொருத்தம் இருக்குன்னுவார், சில ஜாதகங்கள் பொருத்தம் இல்லைன்னு சொல்லுவார். நீங்கள் பொண்ணாயிரம் பொண்ணை வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் பையன் வீட்டுக்கு இந்த தகவலை சொல்லுவீங்க. அவங்க வேறொரு ஜோதிடர் இடத்துல இந்த ஜாதகத்துக்கு பொருத்தம் பார்ப்பாங்க. அப்போது நீங்கள் இருக்குன்னு சொன்னால் ஒருவேளை அங்கே இல்லைன்னு சொல்லலாம், நீங்கள் இல்லைன்னு சொல்லியிருந்தால் ஒருவேளை அங்கே இருக்குன்னு சொல்லலாம். அப்புறம் உங்களுடைய எதிர்பார்ப்பு அவர்களுடைய எதிர்பார்ப்பு கட்டாயம் வேறு வேறு மாதிரி தான் இருக்கும். சரியா? அதனால் இந்த ப்ராசஸ் வந்து அப்படியே போயிட்டே இருக்குது. ரொம்ப நாள் ஆகுது. சில பேருக்கு அது வந்து எப்போ தான் முடியும் தெரியாமல் முடிவற்றதாக போயிட்டுருக்கு. ஆனால் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால், இப்போது என்கிட்ட திருமண பொருத்தம் பார்க்கக்கூடிய நிறைய வாடிக்கையாளர்கள் இருக்காங்க. அப்படி பொருத்தம் பார்த்து கொடுக்கும்போது அவங்க என்கிட்ட என்ன கேட்குறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நீங்கள் இது போல் நிறைய பேருக்கு ஜாதகம் பார்க்குறீங்க, பொருத்தம் பார்க்குறீங்க இல்லையா, அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச வது வரன் இருந்தால் சொல்லுங்கள். நீங்கள் இந்த ஜாதகத்தை, என் பொண்ணோட ஜாதகத்தை வச்சுக்கோங்க, பையனோட ஜாதகத்தை வச்சுக்கோங்க, தகுந்த மாதிரி ஜாதகம் வந்தால் எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஜாதகங்கள் என்னிடத்துல இருக்குது. ரெண்டாவது, நான் இது போல் கெட்டு மேளம் கொட்டும் நேரம் சொல்லக்கூடிய திருமண தகவல் சேவையை தொடங்கி இருக்கேன்னு சொல்லி என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக இந்த தகவலை நான் அனுப்பியிருக்கேன். அதன் மூலமாக எனக்கு நிறைய ஜாதகங்கள் வந்திருக்கு. மூன்றாவது, இப்போ யூடியூப் சேனல் வாயிலாக இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். இதிலிருந்து எனக்கு நிறைய ஜாதகங்கள் கிடைக்கும். சரி, இப்போ நிறைய ஜாதகங்கள் வருதா? அப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நீங்கள் இப்போ உங்கள் பொண்ணுக்கு வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னால், உங்கள் பொண்ணு ஜாதகத்தை எனக்கு அனுப்புனா உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த வா மாதிரியான ஒரு ஜாதகம், அந்த ஜாதகமும் உங்கள் பெண்ணோட ஜாதகமும் அந்த பையனோட ஜாதகமும் பொருத்தமாக இருக்கா அப்படின்ற பொருத்தம், இதை பார்த்துவிட்டு பிறகு எல்லாம் ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த தகவலை தெரிவிப்பேன். நீங்கள் ஓகே அப்படின்னு சொன்னால், பொண்ணு வீட்டில் நீங்கன்னு சொன்னால் பையன் வீட்டுக்கு இதை போல் ஒரு ஜாதகம் இருக்குது, பொருத்தமும் பார்த்துட்டேன், அவங்களுக்கும் ஓகே, பொண்ணு சைட்லேயும் ஓகே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லுவேன். அவங்களும் ஓகேன்னு சொன்னால் நீங்கள் ரெண்டு பேரும் சந்திப்பீங்க. சந்தித்து முதல் முதல்ல பெண் பார்க்கும் படலம், நீங்கள் ரெண்டு பேரும் பேசிப்பீங்க. ரெண்டு பேரோடைய காண்டாக்ட் நம்பர்லாம் நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருவேன், ஷேர் பண்ணிவிடுவேன். ரெண்டு குடும்பத்தை பற்ற தகவல்லாம் சொல்லிவிடுவேன். பிறகு முதல் முதல்ல பெண் பார்க்கும் படலம் இதில் ஆரம்பித்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் நீங்கள் பையன் வீட்டுக்கு போகிறது. அதன் பிறகு நீங்கள் வந்து நிச்சயத்துக்கு நாள் குறிக்கிறது, கல்யாணத்துக்கு நாள் குறிக்கிறது. அந்த கல்யாண சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் பத்திரிக்கை அடிக்கிறது, அந்த மாங்கல்யம், மாங்கல்யத்திற்கு பொண்ணு உருக்கிறது, கூரை புடவை எடுக்கிறது, இப்படியாக குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, கல்யாணத்துக்கு முன்னாடி சில சடங்குகள்லாம் இருக்கும், அதெல்லாம் செய்யறது, இதுக்கெல்லாம் நாள் பார்க்கறது. பிறகு கல்யாணத்துக்கு லக்னம் நேரம் நாள் எல்லாம் குறித்து கொடுக்கறது, பத்திரிக்கை எப்படி எழுதணும் அப்படின்ற விஷயம் சொல்கிறது. கல்யாணம் வந்து நடக்கிற வரைக்கும் நான் உங்களுக்கு கூடயே இருந்து எல்லாம் பண்ணுவேன். ஏன்னா இப்போ வந்து பொதுவாகவே நான் அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஜோதிடராக இருக்கும்போது என்ன பண்ணுவோம், முதல்ல ஒரு ஜாதகம் எடுத்துகிட்டு வந்து இப்போ கல்யாணம் பண்ணலாமா, கல்யாணத்துக்கு டைம் வந்திருக்கா, கல்யாண சம்பந்தமாக ஏதாவது தோஷம் இருக்கா, பரிகாரம் செய்யணுமா, எப்படிப்பட்ட நட்சத்திரம் ராசியெல்லாம் பொருந்தும், எதெல்லாம் பொருந்தாது, பிறகு பொருத்தம் இருக்கா, பொருத்தம் இருக்குன்னு சொன்னால் அதன் பிறகு எப்போ போய் பேசுறது, எப்போ அவங்கள வர சொல்கிறது, எப்போ நாங்கள் அவங்க வீட்டுக்கு போகிறது, எப்போ நிச்சயம் பண்ணிக்கிறது, பாக்கு வெட்டலை மாற்றுறது, அதன் பிறகு நம்ம சொன்ன மாதிரி இந்த கல்யாணத்துக்கு தேவையான விஷயங்கள்லாம் மண்டபம் பார்க்கறதுலேருந்து கேட்ரிங்கு, அதுபோல் ஒவ்வொரு விஷயத்துக்கும் எப்படி பேசுகிறது, எந்த நேரத்தில் அட்வான்ஸ் கொடுக்கறது, புக் பண்ணுறது, கல்யாணம் எப்போ செய்யறது அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் நான் ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதை நான் வந்து வாடிக்கையாளர்களுக்கு பண்ணுறேன். நானே வந்து ரெண்டு ரெண்டு குடும்பத்தை சேர்த்து வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ இன்னமும் கூட அதை வந்து நான் நிறைய உங்களுக்கு செஞ்சு கொடுக்க போகிறேன். இதுதான் என்னுடைய வழி, என்னுடைய மெத்தடு. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு வந்து இது நல்ல யோசனையாக இருக்குது, இந்த சேவை உங்களுக்கு வேணும்னு சொன்னால் நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய மெயில் ஐடி கொடுக்குறேன், வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். ஏதாவது ஒன்றில் நீங்கள் வந்து உங்களுடைய பிள்ளைகளுடைய ஜாதகத்தை அனுப்புங்க. ஜாதகம் அப்படி ஜாதகம் அனுப்பும்போதும் கூட கூட date of birth, time of birth, place of birth இதை கொடுத்துருங்க. அப்புறம் ப்ரொஃபைல், என்ன படிச்சிருக்காங்க, என்ன வேலை பண்ணுறாங்க, பிஸ்னஸ் பண்ணுறாங்களா, எவ்வளோ ஏர்ன் பண்ணுறாங்க, பிறகு அவர்களுடைய ஃபோட்டோ, அப்புறம் உங்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கணும். உங்களுக்கு பொண்ணுக்கு பார்த்துட்ருக்கீங்கன்னா பையன், பையனுடைய குடும்பம் எப்படி இருக்கணும், பையனுக்கு பார்த்துட்ருக்கீங்கன்னா பொண்ணு, பொண்ணுடைய குடும்பம் எப்படி இருக்கணும், அவங்க என்ன படிச்சிருக்கணும், எந்த மாதிரி வேலையில் இருக்கணும். இப்போல்லாம் வந்து ஹைட்டு வெயிட்டெல்லாம் கூட கேட்குறீங்க, அது எப்படி இருக்கணும். ஸ்டேட்டஸ், நீங்கள் எந்த அளவுக்கு வசதியான குடும்பம் பார்க்குறீங்களா, உங்களுக்கு ஈக்குவலாக பார்க்குறீங்களா, இல்லை கொஞ்சம் கீழே பார்க்குறீங்களா, இப்படியான எல்லா விஷயத்தையும் நீங்கள் வந்து எனக்கு அந்த ப்ரொஃபைல் மூலமாக கொடுத்துருவீங்க. கொடுத்துட்ட பிறகு நான் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி பார்க்க ஆரம்பிப்பேன். ஃபஸ்ட்டு என்ன, அதில் கேஸ்ட், உங்களுடைய குலம், அதை தான் முதல்ல எடுத்துக்கணும். அதன் பிறகு பர்சனாலிட்டி, அப்பியரன்ஸ் எப்படி இருக்காங்கன்னு சொல்லும்போது தகுந்த மாதிரி தான் பார்க்கணும் இல்லையா? மேட் ஃபார் ஈச் அதர் சொல்லிட்டு எல்லாருக்குமே அந்த ஒரு பேர் வராதுன்னு சொன்னாலும் கூட ரொம்ப வித்தியாசம் இருந்துடக்கூடாதுல்ல. அப்படியாக ஒத்து போகிற மாதிரி, பொருத்தம் இருக்கிற மாதிரியான ரெண்டு பேருடைய ஒரு தோற்றம், அப்பியரன்ஸ், பர்சனாலிட்டி, அதுவும். அதன் பிறகு கல்வி, உத்தியோகம், வசதி, வெளி வெளிநாட்டில் இருக்கணுமா உள்நாட்டில் இருக்கணுமா, வெளிநாட்டு குடிமை குடியுரிமை இருக்கணுமா அப்படின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் பார்த்து அப்படி இருக்கக்கூடிய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு பொருத்தமும் பார்த்து தான் நான் உங்களுக்கு தெரிவிக்க போகிறேன். ஸோ இவ்வளோ வேலைகளை நான் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து எல்லாம் சரியாக இருக்குன்னு சொல்லுவேன். உங்களுக்கு பிடிச்சி இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஃபர்தராக வந்து அந்த விஷயத்தை கொண்டு போகலாம். பிடிக்கலன்னு சொல்லும்போது ஃபோட்டோ பார்க்குறீங்க பிடிக்கல, குடும்பம் பார்க்குறீங்க பிடிக்கல, ஏதோ ஒன்று உங்களுக்கு சரியில்லை, அப்போ நம்ம திரும்ப அடுத்து பார்க்க போகிறோம். இவ்வளோ தான். ஸோ நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகள் அனைத்தையும் நான் உங்களுக்காக செய்ய போகிறேன். அதே போல் இந்த பொருத்தம் பார்க்குறதுல கூட வரக்கூடிய வித்தியாசங்கள் அந்த பிரச்சனையும் இருக்காது. மேலும் அந்த ரெண்டு ஜாதகங்கள்லையும் தோஷம் இருந்தால் அதுக்கு தகுந்தவாறும் பார்த்து கல்யாணத்துக்கு முன்னாடி அதற்கு என்ன பிராயச்சித்தம், என்ன கோயிலுக்கெல்லாம் போகணும், கல்யாணத்தை எப்படி பண்ணணும், பண்ணும்போது அந்த தோஷங்கள் ஏதாவது இருந்தாலும் கூட அதை சரி பண்ணுறதுக்கு ஏதாவது அந்த கல்யாணத்திலே சடங்குகளை ஏதாவது தானம் கொடுக்கறது அப்படி சேர்த்து செய்யணுமா, கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன கோயில்களுக்கு போயிட்டு வரணும், சாந்தி முகூர்த்தம் திருமணம் அன்றைக்கே வைத்தா அதுக்கான நேரம், அதன் பிறகு சில நாட்கள் தள்ளி வைக்கிறதா இருந்தால் அதற்கான நாள் நேரம், இப்படியான அனைத்தையும் நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்க போகிறேன்.
ஸோ இது வந்து திருமண தகவல் சேவை அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட இந்த உலகத்தில் பொருள் இல்லாமல் யாரும் எதையும் செய்ய முடியாது. ஏன்னா எல்லாருக்குமே பொருள் தேவை. ஆனால் பொருள் நோக்கம் மட்டுமே முற்றிலும் இதில் கிடையாது. சேவை செய்யணும், அதற்குண்டான புண்ணியம் வரணும், அதற்கு ஒரு பொருளும் வரணும். அந்த பொருளும் கூட என்னுடைய பாணியிலேயே நான் ஜாதகம் பார்த்தாலும் சரி, வாஸ்து பார்த்தாலும் சரி, பூஜைகள் போய் செய்தால் கணபதி ஹோமம், கிரகப்பிரவேசம், திருமணம் போன்ற பூஜைகள் செய்தாலும் சரி, மூணு கேட்டகரியில் என்னுடைய தட்சணையை, என்னுடைய ஃபீஸை வந்து நான் வச்சுருக்கேன். ரொம்ப சாதாரணமானவர்கள் அப்படின்னு சொல்லும்போது, வசதி மிக குறைவானவர்கள்னு சொல்லும்போது அந்த இடத்துல ரொம்ப குறைவாகவும் அவர்களுக்கு கஷ்டம் இல்லாதபடியாகவும் அவர்கள் கொடுப்பதையும் வாங்கிக் கொள்கிறேன், ஜாதகம் பார்த்தாலும் சரி. மிடில் கிளாஸ் அப்படின்னு சொல்லும்போது அதற்கு தகுந்த மாதிரி இவ்வளோ கொடுங்கன்னு சொல்லி நான் வந்து ஒரு ஃபீஸ் கேட்டு வாங்குவேன். நல்ல செட்டில் ஆனவங்க, வசதி படைத்தவர்கள், லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்தவர்கள், குபேரனுடைய அருளை பெற்றவர்கள், செல்வ சீமான்கள் அப்படின்னு சொல்லும்போது அவர்கள் வந்து கொடுத்தாலும் அவர்களுக்கு குறைய போகிறது இல்லை. அவர்கள் கொடுக்கறதையே கூட பெருமையாக நினைப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு கொஞ்சம் வந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம் அப்படின்னு நான் கேட்டு வாங்கிப்பேன். இப்படி தான் என்னுடைய அந்த ஃபீஸ் இருக்கும். இது ஆரம்பத்தில் கிடையாது. நீங்கள் எனக்கு ஜாதகம் அனுப்பும்போது இப்படியான எந்த ஒரு ஃபீஸையும் நீங்கள் எனக்கு கொடுக்க வேண்டாம், கட்டணம் ஏதும் கொடுக்க வேண்டாம். நான் உங்களுக்கு வரன் பார்த்து கொடுக்குறேன் இல்லையா, வது பார்த்து கொடுக்குறேன் இல்லையா, அதுவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணுறீங்க, அந்த சமயத்தில் நீங்கள் எனக்கு வந்து அந்த காணிக்கையை கொடுத்தா போதுமானது. சரியா? ஸோ நீங்கள் இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதுபோல் உங்களுக்கு தெரிந்து உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் திருமணத்திற்காக இப்போது ஒரு பையன் பார்த்துட்ருக்காங்க, பொண்ணு பார்த்துட்ருக்காங்கன்னா அவர்களுக்கும் இந்த தகவலை சொல்லுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அந்த புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும், எனக்கு கிடைக்கிற மாதிரி. அதாவது உலகத்தில் நிறைய தானங்கள் இருக்குது. தானத்தில் சிறந்த தானம் எதுன்னு கேட்டால் முதல்ல அன்னதானம்னு சொல்லுவோம், பசிப்பினியை போக்கக்கூடியது. பிறகு கண்தானம்னு சொல்லுவோம், ஒருத்தருக்கு வந்து உலகத்தையே பார்க்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பை கொடுக்கறது. ரத்த தானம் சொல்லுவோம், ஒருத்தருடைய உயிரையே காப்பாற்றுறது. அதுபோல் நம்முடைய சாஸ்திரத்தில் கன்னிகாதானம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒரு தானத்தை கொடுத்தாலும் கொடுப்பவருக்கு முழுமையான பலன் கிடைக்கும், பெற்றுக்கொள்வருக்கு பெற்றுக்கொள்ளக்கூடியவருக்கு பெரிய பலன் எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த கன்னிகாதானம் சொல்லும்போது கொடுக்கிறவருக்கும் பலன், பெறக்கூடியவருக்கும் பலன் அப்படின்னு இருக்குது. அதுவும் அவர்களுக்கு மட்டும் இல்லை, முன்னேழு பின்னேழு அப்படின்னு சொல்லக்கூடிய தலைமுறைகளுக்கும் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஒரு பலன், அந்த ஒரு புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நான் ஒரு ராமருக்கு அணில் போல உதவியாக இருக்கிறதுனால அந்த புண்ணியம் எனக்கும் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நான் இதை செய்கிறேன். அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கிறதுக்கு நீங்கள் இந்த தகவலை மற்றவர்களுக்கு சொல்லுங்கள். எனக்கு இந்த ஜோதிடத்துறையில் கால் நூற்றாண்டு கால அனுபவம் இருக்குது. ஏறக்குறைய இருபத்தைந்து ஆண்டு காலமாக நான் வந்து ஜாதகம் பார்த்துட்ருக்கேன். அப்போ ஜாதகம் பார்க்குறேன்னு சொன்னாலும் இந்த திருமண விஷயங்கள் அனைத்துக்கு அனைத்துக்குமான விஷயத்தை நான் வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கேன்.
அதாவது ஒவ்வொன்றுக்கும் நாள் நட்சத்திரம் தேர்ந்தெடுத்து லக்னம் தேர்ந்தெடுத்து கொடுப்பது, பத்திரிக்கை எழுதுவது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், பொருத்தம் பார்க்கறது, ஜாதகம் எழுதி ஒரு ஜாதகத்தை நான் எழுதி கொடுத்து அந்த ஜாதகத்திற்கு பருவ வயது வந்து அதன் பிறகு திருமண வயது வந்து திருமணமும் செய்து வைத்து அவர்களுடைய குழந்தைக்கும் ஜாதகம் எழுதி கொடுத்திருக்கிறேன். இது போல் பல பேருக்கு செஞ்சுருக்கேன். இதை நான் பெருமையாக சொல்லலை, இது வந்து எனக்கு குரு அருள் மூலமாக, திருவருள் மூலமாக, என்னுடைய தந்தையார் மூலமாக எனக்கு கிடைத்த ஒரு ஒரு பேர். அப்படி நான் செஞ்சிருக்கிறதுனால இந்த சேவையை என்னால் சிறப்பாக செய்ய முடியும். இதில் கொஞ்சம் அனுபவம் இருக்குது, எனக்கு குருவருளும் திருவருளும் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுனால நான் இதை தைரியமாக ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் நீங்கள் சப்போர்ட் பண்ணும்போது ரெண்டு பேருமே சேர்ந்து பயனடைவோம். இதை வந்து நான் ஆல்ரெடி என்னுடைய வாட்ஸ்அப்பில் நிறைய பேருக்கு அனுப்பியிருக்கேன், இப்போ யூடியூப்பில் சொல்லியிருக்கேன், என்னுடைய வெப்சைட்லையும் எழுதியிருக்கேன். அதனால் நிறைய ஜாதகங்கள் வரும். என்னிடத்தில் ஏறக்குறைய ஐந்தாயிரம் வாடிக்கையாளர்கள் இருக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு இந்த சேவையை சீக்கிரமாக செய்ய முடியும், உங்கள் வீட்டில் கெட்டி மேலே சத்தம் கேட்க வைக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. அதற்கு இறையருளும் துணையாக இருக்கும். ஸோ இந்த டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய ஜிமெயில் ஐடியையும் வாட்ஸ்அப் எண்ணையும் கொடுக்குறேன். நீங்கள் வந்து உங்களுடைய மகன் மகளுடைய ஜாதகம், ப்ரொஃபைல், ஃபோட்டோஸ் அதை வந்து அனுப்புங்க. மேற்கொண்டு உங்களுக்கு எப்படி எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்றத எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், அல்லது முடிஞ்சால் நேரில் கூட வந்து சொல்லுங்கள். இதுக்காக தனித்தனியாக ஒவ்வொரு நபருக்குமாக டைரி மாதிரி போட்டு அவங்களுடைய பெயர், அவங்களுடைய குடும்ப விஷயங்கள் அனைத்தையும் நான் வந்து தயார் செய்து கொண்டு அதற்கு தகுந்தவாறு நான் வந்து பார்க்க போகிறேன். இதை இந்த நீங்கள் அனுப்பக்கூடிய ஜாதகத்தையோ ப்ரொஃபைலையோ ஃபோட்டோவையோ நான் வேறு யாருக்கும் ஷேர் பண்ண போகிறது இல்லை, எந்த வெப்சைட்லேயும் நான் போட போகிறது இல்லை, என்கிட்ட மட்டும்தான் அது இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த ப்ரைவசியும் இதில் கிடைக்கிது. ஸோ இதெல்லாம் நான் சொல்கிறதுனால நீங்கள் வந்து சங்கத்தின் மூலமாக பதிவு பண்ணுறது, வெப்சைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் நான் வந்து குறைத்து மதிப்பிடுறேன், அப்படி செய்ய வேண்டாம்னு சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. அப்படி கிடையாது. அதுவே மிகப்பெரிய ஒரு சேவை தான். இந்த காலத்தின் அறிவியல் வளர்ச்சிக்கு ஏற்றவாறு அவங்க அதை செய்கிறாங்க. ஸோ அதையும் கூட நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. உடனே அதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு இங்கே வாங்கன்னு சொல்லலை, இல்லை புதுசாக செய்கிறவங்க அதுக்குள்ளே போக வேண்டாம்னு நான் சொல்லலை. அவங்களும் கூட அதில் ஒரு பொருள் நோக்கம் இப்போ எனக்கும் தான் இருக்குல்ல, எல்லாருக்குமே இருக்குல்ல, இருந்தாலும் அது ஒரு சேவையாகத்தான் செய்கிறாங்க. அதை அவங்க செய்கிறாங்கன்னு சொன்னாலே அவங்க ஜாதகத்தில் அந்த யோகம் இருக்கிறது. அதனால தான் அவங்க வந்து அப்படிப்பட்ட ஒரு உத்தமமான ஒரு நல்ல சேவையை தொழிலாக செய்கிறாங்க. ஸோ அதையும் குறைத்து மதிப்பிடக்கூடிய ஒரு எண்ணம் இங்கே இல்லை, அதை செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. ஸோ இந்த ஒரு சேவையை வந்து நான் உங்களுக்கு நான் முழுக்க முழுக்க ப்ரைவசியாக யாரிடத்திலும் பகிராமல் நான் வந்து செய்ய போகிறேன்.
அதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும். மேலும் இந்த திருமண ஜாதகத்தை நீங்கள் அனுப்பும்போது தகுந்த வரன் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருத்தம் பார்க்கக்கூடிய சமயத்தில் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய திருமண சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தையும் கூட உங்களுக்கு வந்து சொல்லி அது ஜாதகத்திலே சரியாக போயிடுச்சா, அல்லது அதற்கான ஏதாவது விரதம் இருக்கணுமா, பூஜை பண்ணணுமா, ஏதாவது கோவில்களுக்கு போயிட்டு வர. பெரும்பாலும் நான் கோவில் தான் சொல்லுவேன். கோவிலை தாண்டி நான் பரிகாரங்கள் சொல்ல மாட்டேன். அது என்னிடத்தில் பழகக்கூடியவர்களுக்கு, வாடிக்கையாளர்களுக்கு தெரியும். ஸோ அதையும் நான் உங்களுக்கு செஞ்சிருவேன். அதனால் உங்களுக்கு என்னென்னா, நீங்கள் வந்து என்னிடத்தில் அந்த பையனோட பொ பொண்ணோட ஜாதகத்தை அனுப்பிட்டீங்கன்னு சொன்னால் அதுக்காக வரனை நீங்கள் எப்படி தேடுறீங்களோ அப்படி நான் தேட போகிறேன். அந்த ஜாதக திருமண சம்பந்தமான தோஷங்கள் அனைத்தையும் சொல்லி அதையும் சரி செய்வதற்கு உங்களுக்கு அறிவுறுத்த போகிறேன். பிறகு திருமண ஏற்பாடு ஆனாலும் கூட திருமணம் நடக்கிற வரைக்கும் உங்களுக்கு நான் கூட இருக்க போகிறேன். இவ்வளோ விஷயங்களையும் நான் செய்ய போகிறேன். அதனால் இந்த ஒரு விஷயத்தின் மூலமாக பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி செய்யணுன்ற நல்ல எண்ணம் எனக்கு வந்து அதற்கான பிராப்தமும் வந்திருக்கு. அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளும்போது இருவரும் சேர்ந்து பயனடைவோம். அனைவருக்கும் வீட்டில் சீக்கிரமாக கெட்டு மேளம் கேட்கறதுக்கான என்னுடைய பிரார்த்தனையோடு கூடிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.